Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வேட்ஸ் உக்ரேனிய அதிபரை கடுமையாக கண்டித்து விமர்சித்திருக்கின்றார். உக்ரேனிய அதிபர் கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க அதிபர், உப அதிபர் ஜே டி வேன்ஸ் ஆகிய இருவருடனும் பேசிவிட்டு இடையில் முறித்து கொண்டு ஓடிய சம்பவமானது அவர் யுத்த நிறுத்தத்திலும் அமைதியிலும் எந்தவிதமான நாட்டமும் இல்லாதவர் என்பதும் ஒரு சபை குழப்பி என்பதும் அமெரிக்காவினுடைய கனிம வளங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தில் கச்சாத்திடாமலே முறித்து கொண்டு ஓடுவதற்கு அவராடிய நாடகம்தான் இது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரேனிய அதிபர் குறித்து மூன்று கேள்விகள் தம்மிடம் இருப்பதாகவும் அமெரிக்காவிடம் இருக்கும் பணம் வரையறுக்கப்பட்ட பணம் தான், உக்ரேனிய அதிபர் கூறுவதை போல கால வரையற்ற நீண்ட முடிவிலியான ஒரு போருக்கு அமெரிக்கா பணத்தை கொட்டி கொண்டிருக்க முடியாது. அமெரிக்காவினுடைய பணத்திற்கும் அளவு உண்டு, ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்கின்ற பழமொழி நமக்கும் தெரியும் என்பதை அவருடைய கருத்து கூறியிருக்கின்றது. மேலும் அமெரிக்கா பணத்தை வழங்கி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பணப்பெட்டியானது ஒரு முடிவிற்கு வரும், அதை முடிய விடாமல் காப்பாற்ற வேண்டியது நமது கடமை. உக்ரேனிய அதிபர் நினைப்பதை போல முடிவிலியாக எமது பணத்தை வழங்க முடியாது, அமெரிக்க மக்கள் இணங்க மாட்டார்கள். நாம் உக்ரைனுக்கு பெருந்தொகையான ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றோம். இவற்றை தொடர்ந்து உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கும் ஒரு முடிவில்லாமல் இருக்கின்றது. எனவே எதற்குமே முடிவில்லாமல் உக்ரேனிய அதிபர் என்கின்ற ஒரு நபர் கூறுவதை கேட்டு தாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்க முடியாது என்று அவர் அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். உக்ரேனிய அதிபரிடம் தாங்கள் கூறியிருப்பது, உக்ரேனிய அதிபருக்கு ஒரு காலம் மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது, உலகம் அவரை வரவேற்றது, உலக நாட்டு பாராளுமன்றங்களில் எல்லாம் அவர் தான் நினைத்தது போல உரையும் ஆற்றி முடித்தார். அது அவருடைய காலம். இப்பொழுது அவருடைய காலம் முடிவடைந்து விட்டது. அவர் இப்பொழுது வெற்றி தடத்தில் இல்லை. எனவே அவர் ஓர் இணக்கப்பாட்டிற்கு வர வேண்டிய தருணம் இதுதான். எல்லா காலமும் ஒரு மாதிரியாக இருக்காது. இதை அமெரிக்க அதிபர் புரிந்து கொண்டுதான் யுத்த நிறுத்தம் ஒன்றை கொண்டு வர விரும்புகின்றார். ஏன் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர விரும்புகின்றார் என்பதற்கு அவர் கொடுத்த விளக்கம், முதலாவது, அமெரிக்க மக்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். இந்த பணம் பெட்டி பெட்டியாக போய்கொண்டிருக்கின்றது. மக்கள் குழப்பம் அடைந்தால் அவர்கள் வெடித்து சிதறி விடுவார்கள். அவர்களுடைய பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு. நாங்கள் உக்ரேனிய அதிபரனுடைய விருப்பத்திற்காக அமெரிக்க மக்களினுடைய பொறுமையுடன் விளையாட முடியாது என்பது ஆட்சி நடத்துகின்ற எங்களுக்கு தெரியும். இரண்டாவதாக, உக்ரேனிய அதிபர் அமைதியில் நாட்டமில்லாத ஒருவர். அவர் இந்த போரில் இவ்வளவு பணத்தையும் ஆயுதங்களையும் வாங்கி குவித்த பின்னர் ஏதாவது ஒரு வெற்றியை தந்தாரா என்றால் இல்லவே இல்லை. இருபது வீதமான நிலங்களை இழந்து இப்பொழுதும் வெற்றி இல்லாமல் இருக்கின்றார். வெற்றி பெறுவீர்களா என்ற கேள்விக்கு அவர் ஒரே பதிலை குறிப்பிடுகின்றார், நாங்கள் ஒரு சமுத்திரத்துடன் போராடுகின்றோம் என்று.
ரஷ்யா சமுத்திரம் என்றால் சமுத்திரத்தை இறைத்து முடிக்க முடியாது என்பதை அவர் புரிய மறுக்கின்றார். எனவேதான் இந்த இடத்தில் உக்ரைனிய அதிபருக்கு நாங்கள் திட்டவட்டமாக கூறுகின்றோம், முதலாவது அமெரிக்காவிற்கு வாருங்கள், சமாதான பேச்சுக்களுக்கான கதவுகள் திறந்திருக்கின்றது. ஆனால் அந்த சமாதான பேச்சுக்கான தீர்வு உக்ரைனிய அதிபர் கூறுவதை போல ரஷ்யாவை அடித்து விரட்டிவிட்டு உக்ரைன் சமாதான பேச்சு பேசுவது அல்ல, அது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் திட்டம். இரண்டாவது, அமெரிக்காவுடனான உக்ரைன் கனிம வள ஒப்பந்தத்தில் அவர் கைச்சாத்திட வேண்டும் ஆகிய நிபந்தனைகளை அவர் விதித்திருக்கின்றார். இது தவறுமாக இருந்தால் இடையில் ஒரு நிருபர் கேள்வி கேட்டார், உக்ரைனிய அதிபருக்கு பதிலாக இன்னொருவரை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவீர்களா என்பதற்கு அன்று பேச வந்த உக்ரைனிய அதிபர் இதுவரை காலமும் மேற்கு நாடுகள் அவருக்கு வழங்கிய உதவி ஆதரவுகளை எடுத்து தலையில் போட்டிருந்த முடியை தானே கழற்றி வீசியிருக்கின்றார். இதைவிட இனி நான் சொல்வதற்கு என்ன இருக்கின்றது என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். ஆகவே டொனால்ட் ட்ரம்பை வலியுறுத்தி தான் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் பேசியிருக்கின்றார். இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை, உக்ரைன் மன்னிப்பு கேட்க போவதும் இல்லை. இந்த இருவருக்கு இடையே ஆன நெருடல் ஐரோப்பிய கூட்டத்தில் வந்து முடிவடைந்திருக்கின்றது. ஐரோப்பாவில் என்னதான் நடக்கின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பதவியில் இருக்கின்ற பொழுது ஐரோப்பா இப்படியான பாதைக்கு செல்லுமாக இருந்தால் அவர் மிக பெரும் சிக்கல்களை உருவாக்குவார் என்பதற்கு ஆதாரமாக வரிகளை உயர்த்தி சீனாவிற்கு மேலான வரியையும் உயர்த்தி கூடவே ரஷ்யா மீது விதிக்கப்பட்டிருந்த சில தடைகளை விலத்தலாம் என்றும் அவர் முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.